வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக நான் மெர்சி சந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். பிரேசில் பயணத்தை முடித்துக் கொண்டு நமீபியா சென்ற பிரதமர் நரேந்திர மோடிக்கு உற்சாக வரவேற்பு. அந்நாட்டு அதிபருடன் பேச்சு நடத்துகிறார் பிரதமர். பயங்கரவாதத்தையும் அதை ஆதரிப்பவர்களையும் இந்தியாவும் பிரேசிலும் கடுமையாக எதிர்க்கிறது. பிரேசிலில் பிரதமர் narendramodi திட்டவட்டம். குஜராத்தில் பாலம் இடிந்து விழுந்து ஒன்பது பேர் உயிரிழப்பு. பிரதமர் narendramodi இரங்கல். இந்தியாவில் இணையதள பயன்பாட்டாளர்களின் எண்ணிக்கை தொன்னூற்றி ஏழு கோடியை நெருங்குகிறது. ட்ராய் அறிவிப்பு. இருபது லட்சம் மாணவர்களுக்கு விரைவில் லேப்டாப் வழங்கப்படும். திருச்சி கல்லூரி விழாவில் முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பு. பள்ளி வேன் மீது ரயில் மோதிய விபத்தில் மூன்று மாணவர்கள் உயிரிழந்த விவகாரம். நேரில் ஆஜராகுமாறு பதிமூன்று பேருக்கு சம்மன். காசாவில் நிபந்தனையற்ற போர் நிறுத்தம் செய்ய வேண்டியது அவசியம். பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் வலியுறுத்தல். பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க முடியாது. அமெரிக்க அதிபருடனான சந்திப்புக்கு பின் இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகு திட்டவட்டம். விம்பிள்டன் டென்னிஸ் போட்டித் தொடர். அல்காரஸ் சபலன்கா அரையிறுதிக்கு தகுதி. மகளிர் டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டித் தொடர் நான்காவது போட்டியில் இந்தியா இங்கிலாந்து அணிகள் இன்று மோதல்.
இனி விரிவான செய்திகள். பிரேசில் பயணத்தை முடித்துக் கொண்டு நமீபியாவுக்கு சென்ற பிரதமர் நரேந்திர மோடிக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. Ghana, Trinidad and Tobago, Argentina, Brazil, Namibia நாடுகளுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அரசுமுறை பயணம் மேற்கொண்டுள்ளார். தற்போது பிரேசில் பயணத்தை முடித்துக் கொண்டு இறுதிக்கட்ட பயணமாக நமீபியா நாட்டுக்கு பிரதமர் மோடி சென்றடைந்தார். நமீபியாவின் விண்ட்ஹோக்கில் தரையிறங்கிய பிரதமர் மோடியை அந்நாட்டு அதிபர் நெட்டம்போ நந்தி என்டைட்வா நேரில் வந்து வரவேற்றார். பாரம்பரிய முறைப்படி கலைஞர்கள் வரவேற்பு அளித்த நிலையில் அவர்களுடன் ட்ரம்ஸ் வாசித்து பிரதமர் மோடி மகிழ்ந்தார். நமீபிய அதிபருடன் இருதரப்பு பேச்சுவார்த்தை நடத்தும் பிரதமர் நரேந்திர மோடி கானாவை தொடர்ந்து அந்நாட்டு நாடாளுமன்றத்திலும் உரையாற்ற உள்ளார். முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய பிரதமர் ஒருவர் நமீபியா சென்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. பிரதமர் நமீபியா சென்றவுடன் பொருளாதார ஒத்துழைப்பை விரிவுபடுத்த இரு நாடுகளுக்குமிடையே பிரதிநிதிகள் மட்டத்திலான பேச்சுவார்த்தைகள் நடைபெறும். எரிசக்தி, பாதுகாப்பு, சுகாதாரம் மற்றும் மருந்து போன்ற பல்வேறு முக்கியமான துறைகளில் ஒத்துழைப்பை விரிவுபடுத்துவது தொடர்பான பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் இரு நாடுகளுக்கும் இடையே கையெழுத்தாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பயங்கரவாதத்தையும் அதனை ஆதரிப்பவர்களையும் இந்தியாவும் பிரேசிலும் மிக கடுமையாக எதிர்ப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். பிரேசில் அதிபருடன் நடத்திய பேச்சுவார்த்தைக்கு பின்னர் கூட்டாக செய்தியாளர்களிடம் பேசியபோது பிரதமர் இவ்வாறு கூறினார். பிரேசில் நாட்டிற்கு பயணம் மேற்கொண்ட பிரதமர் அந்நாட்டின் ரியோடி ஜெனீரோ நகரில் நடைபெற்ற பிரிக்ஸ் மாநாட்டில் பங்கேற்றார். பின்னர் பிரேசிலியாவில் அந்நாட்டு அதிபர் லூயிஸ் இனாசியோ லுலூடா சில்வாவை சந்தித்து பேசினார். பின்னர் கூட்டு செய்தியாளர் சந்திப்பில் பேசிய பிரதமர், இரு நாடுகளும் மெர்கோசூர் முன்னுரிமை வர்த்தக ஒப்பந்தத்தை விரிவுபடுத்த நெருக்கமாக செயல்படும் என்று கூறினார். மெர்கோசூர் என்பது பிரேசில், அர்ஜென்டினா, பராகுவே மற்றும் உருகுவே ஆகியவற்றை உள்ளடக்கிய ஒரு பிராந்திய வர்த்தக தொகுதியாகும். விவசாயம், உணவு பதப்படுத்துதல், டிஜிட்டல், பொது உள்கட்டமைப்பு மற்றும் விண்வெளி தொழில்நுட்பம் உள்ளிட்ட துறைகளில் இருதரப்பு ஒத்துழைப்பு மேம்படுத்தப்படும் என்றும் அவர் கூறினார். இந்தியாவின் டிஜிட்டல் கட்டண உள்கட்டமைப்பை போலவே பிரேசிலிலும் ஒருங்கிணைந்த கட்டண இடைமுகத்தை ஏற்றுக்கொள்ளும் திட்டங்களை பிரதமர் மோடி தனது உரையில் அறிவித்தார்.
அனைத்து சர்ச்சைகளும் பேச்சுவார்த்தை மற்றும் ராஜதந்திரம் மூலம் தீர்க்கப்பட வேண்டும் என்பதில் இரு நாடுகளும் ஒரே கருத்தை கொண்டுள்ளதாக கூறிய பிரதமர், பயங்கரவாதத்திற்கு எதிரான போராட்டத்தில் இரு நாடுகளின் அணுகுமுறையும் சீரானது என்றும் பயங்கரவாதத்தில் இரட்டை நிலைப்பாட்டிற்கு இடமில்லை என்றும் திட்டவட்டமாக கூறினார்.
ब्राजील में यूपीआई के एडॉप्शन पर भी दोनों पक्ष मिलकर काम कर रहे हैं। हमें डिजिटल पब्लिक इंफ्रास्ट्रक्चर और स्पेस जैसे क्षेत्रों में भारत का सफल अनुभव ब्राजील के साथ साझा करने में खुशी होगी। कृषि और पशुपालन क्षेत्र में हमारा सहयोग दशकों पुराना है। अब हम एग्रीकल्चरल रिसर्च और फूड प्रोसेसिंग पर भी मिलकर काम करेंगे।
பிரேசிலுடனான இருதரப்பு வர்த்தகத்தை அடுத்த ஐந்து ஆண்டுகளில் தற்போதுள்ள பனிரண்டு புள்ளி இரண்டு பில்லியன் டாலர்களில் இருந்து இருபது பில்லியன் டாலர்களாக உயர்த்த இலக்கு நிர்ணயித்துள்ளதாகவும் பிரதமர் narendramodi குறிப்பிட்டார். இந்த பயணத்தின் போது பிரதமர் நரேந்திர மோடிக்கு பிரேசிலின் மிக உயர்ந்த சிவிலியன் விருதான Grand Collar of the National Order of the Southern Cross விருது வழங்கப்பட்டது. இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்தவும் முக்கிய உலகளாவிய தளங்களில் இந்தியா பிரேசில் ஒத்துழைப்பை மேம்படுத்தவும் பிரதமர் மோடி ஆற்றிய குறிப்பிடத்தக்க பங்களிப்பை அங்கீகரிக்கும் விதமாக பிரேசில் அதிபர் லூலா டா சில்வா இந்த விருதை வழங்கினார். இந்தியாவிற்கும் பிரேசிலுக்கும் இடையே மூன்று முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளதாக வெளியுறவு அமைச்சகத்தின் கிழக்கு செயலாளர் பெரியசாமி குமரன் தெரிவித்துள்ளார். இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் முடிந்த பிறகு பேச்சுவார்த்தையின் சிறப்பம்சங்கள் குறித்து ஊடகங்களுக்கு பெரியசாமி குமரன் விளக்கினார். பிரேசிலுக்கு மலிவு விலையில் இந்திய மருந்துகளை அதிக அளவில் அணுகுவதற்கான யோசனையை பிரேசில் அதிபர் வரவேற்றதாக அவர் தெரிவித்தார். பாதுகாப்பு, விவசாயம், உணவு மற்றும் ஊட்டச்சத்து பாதுகாப்பு, எரிசக்தி மாற்றம் மற்றும் காலநிலை மாற்றம், டிஜிட்டல் மாற்றம், செயற்கை நுண்ணறிவு மற்றும் பிற வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்கள், பாதுகாப்பு தொழில்கள், முக்கியமான கனிமங்கள், எண்ணெய் மற்றும் எரிவாயு, உயிரி ஆற்றல் மற்றும் மருந்து தொழில் உள்ளிட்ட தொழில்துறை ஒத்துழைப்பு குறித்தும் விவாதிக்கப்பட்டதாக குமரன் கூறினார். வர்த்தகம் மற்றும் முதலீடுகள் உட்பட வணிக மற்றும் தனியார் துறை ஒத்துழைப்பு பற்றியும் இரு தலைவர்களும் விவாதித்ததாகவும் குமரன் தெரிவித்துள்ளார்.
Uh, there was a signing and exchange of M O Us and agreements. Uh, three agreements were signed today and exchanged in front of the President and the Prime Minister. Uh, these were the agreement on cooperation in combating international terrorism and transnational organized crime, An M O U on cooperation for the sharing of successful large-scale digital solutions for digital transformation. M O U on cooperation in renewable energy. Three more agreements are ready to be signed and will be signed later today. These include an M O U on agricultural research between the concerned bodies on two sides, ag- agreement on the exchange and mutual protection of classified information, and an M O U for cooperation in the field of intellectual property.
இந்தியாவில் இருந்து வரும் தொழிலதிபர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளுக்கான விசா தாராளமயமாக்கல் குறித்தும் இரு தலைவர்களிடையே பேச்சுவார்த்தை நடைபெற்றது. வேளாண் ஆராய்ச்சி, ரகசிய தகவல் பரிமாற்றம் மற்றும் அறிவுசார் சொத்துரிமை ஆட்சி தொடர்பான மேலும் மூன்று புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் பின்னர் கையெழுத்திடப்படும் என்று செயலாளர் பெரியசாமி குமரன் கூறியுள்ளார். சர்வதேச கூட்டுறவு ஆண்டை ஒட்டி குஜராத், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் ஆகிய மாநிலங்களில் கூட்டுறவு சங்கங்களுடன் தொடர்புடைய பெண்கள் மற்றும் தொழிலாளர்களுடன் மத்திய உள்துறை மற்றும் கூட்டுறவுத்துறை அமைச்சர் அமித்ஷா கலந்துரையாடினார். கட்ச் மாவட்டத்தில் செயல்பட்டு வரும் மல்தாரி கூட்டுறவு சங்கத்தில் ஒட்டக வளர்ப்பில் ஈடுபட்டிருக்கும் மிரால்பென் ரபாரியுடன் அமைச்சர் கலந்துரையாடினார். ஒட்டக பால் குறித்து ஆராய்ச்சி மேற்கொள்ளுமாறு அவர் அமைச்சரிடம் கோரிக்கை வைத்தார். அதற்கு பதிலளித்த அமித்ஷா, ஒட்டகப்பாலின் மருத்துவ குணங்கள் குறித்து நான்கு ஆயுர்வேத நிறுவனங்கள் பரிசோதனை நடத்தி வருவதாக தெரிவித்தார். குஜராத்தில் வதோதரா மாவட்டத்தில் பாலம் இடிந்து விழுந்ததில் ஒன்பது பேர் உயிரிழந்தனர். வதோதரா ஆனந்த் மாவட்டங்களை இணைக்கும் கம்பீரா பாலத்தின் ஒரு பகுதி இன்று அதிகாலையில் இடிந்து விழுந்தது. பாலத்தின் மீது சென்று கொண்டிருந்த ஐந்து வாகனங்கள் மகிசாகர் ஆற்றில் விழுந்ததால் உயிரிழப்பு ஏற்பட்டதாக முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. தகவல் அறிந்ததும் வதோதரா மாவட்ட நிர்வாக அதிகாரிகள் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து மீட்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டனர். உள்ளூர் பகுதியினரும் நீச்சல் வீரர்களும் மீட்பு நடவடிக்கையில் இணைந்து பணியாற்றினர். மீட்பு மற்றும் நிவாரண நடவடிக்கைகள் போர்க்கால அடிப்படையில் நடைபெறுவதாக வதோதரா மாவட்ட ஆட்சியர் அனில் தமேலியா தெரிவித்தார். குஜராத் பாலம் இடிந்து ஏற்பட்ட உயிரிழப்பு குறித்து பிரதமர் narendramodi வேதனை தெரிவித்துள்ளார். உயிரிழந்தவர்களுக்கு இரங்கல் தெரிவித்துள்ள பிரதமர் காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திப்பதாக கூறியுள்ளார். உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா இரண்டு லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க பிரதமர் உத்தரவிட்டுள்ளார். காயமடைந்தவர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கப்படும். இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர்களுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்டோரும் இரங்கல் தெரிவித்துள்ளனர்.
நாடு முழுவதும் உள்ள இளைய சமுதாயத்தினரிடத்தில் தேச உணர்வை ஏற்படுத்துகின்ற வெற்றிகரமான அமைப்பாக அகில பாரத வித்யார்த்தி பரிஷத் இன்றளவும் செயல்பட்டு வருவதாக மத்திய அமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்திய இளைஞர்களிடத்தில் தேச உணர்வை ஆழமாக விதைக்கின்ற அகில பாரத வித்யார்த்தி பரிஷத் அமைப்பு துவங்கப்பட்ட நாள் இன்று என குறிப்பிட்டுள்ளார். ஆர் எஸ் எஸ் அமைப்பின் மாணவர் அணியாக செயல்பட்டு வருகின்ற இந்த அமைப்பானது ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டில் துவங்கப்பட்டு மேலும் இயற்கை பேரிடர் முதலான இக்கட்டான காலகட்டங்களில் நேரடியாக களம் கண்டு பொதுமக்களுக்கு தேவையான உதவிகளையும் இந்த அமைப்பில் உள்ள இளைஞர்கள் தன்னலம் பாராது எப்போதும் மேற்கொண்டு வருகிறார்கள் என்றும் அமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். ஏ பி வி பி அமைப்பின் துவக்க தினமான இந்த அற்புதமான நாளில் அமைப்பைச் சேர்ந்த அனைவருக்கும் தனது அன்பார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அமர்நாத் யாத்திரையின் முதல் வாரத்தில் ஒரு லட்சத்து இருபத்தோராயிரம் பக்தர்கள் பனிலிங்கத்தை தரிசனம் செய்துள்ளனர். இந்துக்களின் முக்கிய புனித யாத்திரைகளில் ஒன்றான அமர்நாத் யாத்திரை கடந்த மூன்றாம் தேதி முதல் தொடங்கி நடைபெற்று வருகிறது. தெற்கு காஷ்மீரின் அனந்த்நாக் மாவட்டத்தில் உள்ள நுன்வான் பகல்காம் மற்றும் மத்திய காஷ்மீரின் காண்டர்பால் மாவட்டத்தில் உள்ள பால்டால் ஆகிய இரண்டு வழித்தடங்களில் பக்தர்கள் சென்று வருகின்றனர். இதற்கிடையில் முன்னூற்று இரண்டு வாகனங்களில் ஆயிரத்து ஐநூற்று எழுபத்தொன்பது யாத்ரீகர்களை கொண்ட எட்டாவது குழு இன்று காலை அடிவார முகாம்களை நோக்கி புறப்பட்டது. இதற்காக ஸ்ரீநகர் ஜம்மு தேசிய நெடுஞ்சாலை முழுவதும் பல அடுக்கு பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு அதிக அளவில் பக்தர்கள் பங்கேற்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தியாவில் இணையதள பயன்பாட்டாளர்களின் எண்ணிக்கை தொன்னூற்றி ஏழு கோடியை நெருங்குகிறது என்று இந்திய தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் ட்ராய் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் தொன்னூற்றி ஐந்து கோடியே நாற்பத்தி நான்கு லட்சமாக இருந்த பயன்பாட்டாளர்களின் எண்ணிக்கை கடந்த மார்ச் மாத நிலவரப்படி தொன்னூற்று ஆறு கோடியே தொன்னூற்றோரு லட்சமாக உயர்ந்தது என்று ட்ராய் கூறியுள்ளது. அகண்ட அலைவரிசை உபயோகிப்பாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்ததே இந்த உயர்வுக்கு காரணம் என்று கூறப்படுகிறது. அதே சமயம் குறுகிய அலைவரிசை சந்தாதாரர்களின் எண்ணிக்கை மூன்று கோடியிலிருந்து இரண்டு கோடியே நாற்பத்தொன்பது லட்சமாக இதே காலகட்டத்தில் குறைந்தது என்றும் ட்ராய் புள்ளி விவரம் தெரிவிக்கிறது. பொருளாதார குற்றவாளியாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள மோனிகா கபூரை மத்திய புலனாய்வு பிரிவான சிபிஐ கைது செய்து இன்று நாட்டிற்கு அழைத்து வருகிறது. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு இறக்குமதி ஏற்றுமதி மோசடியில் மோனிகா கபூர் மீது குற்றம் சாட்டப்பட்டதை அடுத்து அன்றிலிருந்து அவர் தலைமறைவாக உள்ளார். மோனிகா கபூர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு அமெரிக்காவிற்கு சென்றதாகவும் அங்கு நகை வணிகத்திற்கான போலி ஆவணங்களை தயாரித்ததாகவும் சிபிஐ குற்றம் சாட்டியுள்ளது. இந்த ஆவணங்கள் மூலப்பொருட்களை வரி இல்லாமல் இறக்குமதி செய்வதற்கான உரிமங்களை இந்திய அரசிடமிருந்து பெற பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. அமெரிக்க அதிகாரிகளுடன் பேசியதை தொடர்ந்து மோனிகா கபூரை காவலில் எடுக்க அமெரிக்கா சென்ற சிபிஐ குழு இன்று நாடு திரும்புகிறது. சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
செய்திகளில் உண்மை, தகவல்களில் துல்லியம், தருவதில் நேர்மை. நிகழ்வுகள், அறிவிப்புகள், எண்ணங்கள் உள்ளூர் முதல் உலகம் வரை ஒவ்வொரு நாளும் உங்கள் டிடி தமிழில். ஒவ்வொரு செய்தி தொகுப்பிலும் செய்தி அப்படியே.
இருபது லட்சம் மாணவர்களுக்கு விரைவில் லேப்டாப் வழங்கப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். திருச்சி ஜமால் முகமது கல்லூரியின் பவள விழா நிகழ்ச்சியில் அவர் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது காந்தி வழி, அம்பேத்கர் வழி, பெரியார் வழி என நமக்கான பல வழிகள் உள்ளதாக தெரிவித்தார். தமிழ்நாட்டின் நலனை காக்க மாணவர்கள் அரசியலில் புரிதல் பெற வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். அழிக்க முடியாத செல்வம் கல்வியே என்று குறிப்பிட்ட முதலமைச்சர், பொருளாதாரத்தால் மாணவர்களின் கல்வி பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக தமிழக அரசு பல திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக அவர் தெரிவித்தார். இருபது லட்சம் மாணவர்களுக்கு விரைவில் லேப்டாப் வழங்கப்பட உள்ளதாகவும் முதலமைச்சர் ஸ்டாலின் கூறினார்.
கல்விதான் யாராலை யாராலும் பறிக்க முடியாத ஒரே சொத்து. அதை மாணவர்களுக்கு கொடுப்பதோடு திறன் மேம்பாட்டை வளர்க்கவும், அடுத்து இளைய சமுதாயத்தை அறிவு சமூகமாக வளர்க்க இருபது லட்சம் மாணவர்களுக்கு லேப்டாப் தரப்போகிறோம் விரைவில்.
பதினேழு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மத்திய தொழிற்சங்கங்கள் அழைப்பு விடுத்த பொது வேலைநிறுத்தம் நடைபெற்று வருகிறது. தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் தொழிலாளர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அதன் ஒரு பகுதியாக சென்னை கொருக்குப்பேட்டை ரயில் நிலையத்தில் மத்திய தொழிற்சங்கங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் வடசென்னை மாவட்ட இடதுசாரி அமைப்பினர் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது போராட்டத்தில் ஈடுபட முயன்றவர்களை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தி கைது செய்தனர். இதேபோல் சென்னை அண்ணா சாலையில் தலைமை அஞ்சல் நிலையம் அருகே தொழிற்சங்கத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட முயன்றவர்களை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தி கைது செய்தனர். வேலை நிறுத்தத்திற்கு தொழிற்சங்கங்கள் அழைப்பு விடுத்துள்ள நிலையில் நாமக்கல் மாவட்டத்தில் அரசு மற்றும் தனியார் பேருந்துகள், ஆட்டோக்கள் வழக்கம் போல் ஓடுகின்றன. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தின் நாமக்கல் பணிமனையில் இருந்து வழக்கம் போல நூற்றி இருபத்தெட்டு அரசு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. எனினும் சாலை மறியல் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர்.
இதேபோல் தூத்துக்குடி மாவட்டத்திலும் வேலைநிறுத்த போராட்டத்தால் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. தூத்துக்குடி துறைமுக ஊழியர்கள் வழக்கம் போல் பணிக்கு சென்று வருகின்றனர். துறைமுகத்திற்கு செல்லக்கூடிய சரக்கு சரக்கு பெட்டக வாகன போக்குவரத்து வழக்கம் போல் நடைபெற்று வருகிறது. தூத்துக்குடி மாவட்டத்தில் பேருந்துகள், ஆட்டோக்கள் வழக்கம் போல இயங்கி வருகின்றன. இந்நிலையில் கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் இருந்து கேரள மாநிலத்திற்கு இயக்கப்படும் அரசு மற்றும் தனியார் பேருந்துகள் இயக்கப்படவில்லை. இதன் காரணமாக தினந்தோறும் தமிழக கேரளா எல்லைப் பகுதிகளுக்கு வேலைக்கு செல்லும் பொதுமக்கள், தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டனர். கேரளாவுக்கு பேருந்துகள் இயக்கப்படாததால் பொள்ளாச்சி பேருந்து நிலையம் வெறிச்சோடி காணப்பட்டது. காஞ்சிபுரம் தேரடி அருகே பல்வேறு தொழிற்சங்க நிர்வாகிகள் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் மத்திய அரசுக்கு எதிரான கோஷங்களை எழுப்பி ஊர்வலமாக செல்ல முயன்றனர். இதனை அடுத்து காவல்துறையினர் அனைவரையும் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் தங்க வைத்தனர். பள்ளி வேன் மீது ரயில் மோதி மூன்று மாணவர்கள் பலியான சம்பவத்தில் பதிமூன்று பேர் நேரில் ஆஜராக சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது. கடலூர் அருகே உள்ள செம்மங்குப்பம் ரயில்வே கேட்டில் நேற்று காலை விழுப்புரத்தில் இருந்து மயிலாடுதுறை சென்ற பயணிகள் ரயில் பள்ளி வேன் மீது மோதி மூன்று மாணவர்கள் பலியானார்கள். மூன்று பேர் படுகாயத்துடன் கடலூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இந்த விபத்துக்கு ரயில்வே கேட் கீப்பர் தான் காரணம் என கருதி அவரை பொதுமக்கள் தாக்கினார்கள். இதில் படுகாயமடைந்த அவரை மீட்ட காவல்துறையினர் அவரை கைது செய்தனர். அவரை வருகிற இருபத்தி இரண்டாம் தேதி வரை காவலில் வைக்க நீதிபதி உத்தரவிட்டதை தொடர்ந்து அவர் சிறையில் அடைக்கப்பட்டார். இந்த நிலையில் ரயில் மோதி மூன்று பேர் பலியான சம்பவம் குறித்து விசாரணை நடத்த மூன்று அதிகாரிகள் கொண்ட குழு நியமித்து தென்னக ரயில்வே உத்தரவிட்டுள்ளது. அக்குழுவினர் தீவிர விசாரணையில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதற்கிடையே ரயில்வே கேட் கீப்பர் தூங்கியதால் தான் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது தற்போது விசாரணையில் தெரியவந்துள்ளது. ரயில் வருவதாக விமல் என்ற அதிகாரி பங்கஜ் சர்மாவுடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டுள்ளார். ஆனால் பங்கஜ் சர்மா போனை எடுக்கவில்லை. இதற்கிடையே செம்மங்குப்பம் ரயில்வே கேட் கீப்பராக தமிழகத்தைச் சேர்ந்த ஆனந்த்ராஜ் நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் ரயில் விபத்து தொடர்பாக நேரில் ஆஜராக பதிமூன்று பேருக்கு திருச்சி ரயில்வே கோட்டம் சார்பில் சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது. பள்ளி வேன் டிரைவர் சங்கர் உட்பட பதிமூன்று பேரும் நாளை திருச்சி கோட்ட ரயில்வே பாதுகாப்பு அலுவலகத்தில் ஆஜராகுமாறு அதில் கூறப்பட்டுள்ளது. மதுரை மாவட்டம் விளாச்சேரி கொலு பொம்மைகளுக்கு கிடைத்துள்ள புவிசார் குறியீடு தங்களது வாழ்க்கை தரம் உயர வழிவகை செய்யும் என கைவினை கலைஞர்கள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர்.
மதுரை மாவட்டம் பசுமலையை அடுத்து மூலக்கரையிலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள விளாச்சேரி கிராமத்தில் பல்வேறு சமூகங்களைச் சேர்ந்த ஆறாயிரம் மக்கள் வசித்து வரும் நிலையில் இங்குள்ள ஏராளமான குடும்பங்கள், குறிப்பாக பெண்கள், களிமண் பொம்மைகள் செய்யும் தொழிலில் ஈடுபட்டு வருகின்றனர். வருடந்தோறும் நடைபெறும் ஒவ்வொரு பண்டிகையின் சீசனுக்கு ஏற்றாற்போல் நவராத்திரி கொலு பொம்மைகள், கிறிஸ்துமஸ் குடில் பொம்மைகள், கிருஷ்ண ஜெயந்தி விழா, விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு ஒரு அடி முதல் பல அடிகள் வரை உயரம் கொண்ட பிரம்மாண்ட விநாயகர் சிலைகள் என ஒவ்வொரு முக்கிய நாட்களிலும் இங்கு தயார் செய்யப்படும் பொம்மைகள் தனிச்சிறப்பு வாய்ந்தவை.
மேலும் விளாச்சேரியில் தயார் செய்யப்படும் களிமண் பொம்மைகள் தமிழகம் மட்டுமின்றி வட மாநிலங்களுக்கும் விற்பனைக்கு கொண்டு செல்லப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் விளாச்சேரி கைவினை கலைஞர்கள் மேற்கொண்ட பெரும் முயற்சியின் காரணமாக விளாச்சேரியில் தயாரிக்கப்படும் களிமண் பொம்மைகளுக்கு மத்திய அரசின் புவிசார் குறியீடு அந்தஸ்து கிடைத்துள்ளது. இதுகுறித்து கிராமத்தின் மூத்த கைவினை கலைஞரும் சங்கத்தின் முதல் நிலை ஆலோசகருமான திரு ராமலிங்கம் அவர்கள் கூறும்போது,
இந்த புவிசார் குறியீடு வந்து எங்களுக்கு அடுத்த தலைமுறை கொண்டு போகிறதுக்கான, அடுத்த கட்டத்தை கொண்டு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறோம். ஏன்னா இது வரைக்கும் நாங்கள் செய்த சிலைகளானது விளாச்சேரி பொம்மை அப்படின்றது ஒரு நூறு கிலோமீட்டருக்கு உள்ள ஊர்கள் எல்லாத்துக்குமே தெரியும். இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் ஒரு பகுதி இருக்குன்றது தெரியும். ஆனால் உலக அளவில் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த புவிசார் குறியீடில் தான் வருது. அப்படி வரும்போது உலக அளவில் தரமுள்ள விளாச்சேரி பொம்மைகள் அப்படின்ற ஒரு பேர் வரும்போது இங்கே இருக்கவங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும். இன்னும் நிறைய வந்து நம்ம இந்த தொழிலில் வந்து முன்னெடுத்து செல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு குடும்பங்கள் ஒரே இடத்துல தமிழகத்தில் இந்த விளாச்சேரி கிராமத்தில் தான் பொம்மை தொழில் செய்து வர்றாங்க. கிட்டத்தட்ட பன்னெண்டு மாதமே உழைப்பு இருக்குது. பன்னெண்டு மாதமே இங்கே வந்து தொழில் பண்ணுறாங்க.
விளாச்சேரியில் பல நூறு ஆண்டுகளுக்கு மேலாக களிமண் பொம்மைகள் செய்து வரும் நிலையில் தற்போது கிடைக்கப்பெற்ற இந்த புவிசார் குறியீடு அந்தஸ்து விளாச்சேரியில் உள்ள கைவினை கலைஞர்களின் வாழ்க்கை தரம் உயர்வதற்கு வழிவகை செய்யும் என்று நம்பிக்கை தெரிவித்த கைவினை கலைஞர்கள், மேலும் இன்றைய இளைய தலைமுறையினரும் களிமண் பொம்மை தொழிலை மேற்கொள்ளும் வாய்ப்பையும் உருவாக்கியுள்ளது என மகிழ்ச்சி தெரிவிக்கின்றனர். டிடி தமிழ் செய்திகளுக்காக மதுரையிலிருந்து எஸ் ரகுராஜா.
இனி வருவது மாநில செய்திகள். காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூரில் புதிய பசுமை விமான நிலையம் அமைக்க தமிழக அரசால் நிர்வாக அனுமதி வழங்கி ஆணையிடப்பட்டது. இந்நிலையில் புதிய பசுமை வெளி விமான நிலைய திட்டத்தில் கையகப்படுத்தப்படும் நிலங்களுக்கு உயர்த்தப்பட்ட இழப்பீட்டுத் தொகை வழங்க கோரி நில உரிமையாளர்களிடமிருந்து வரப்பெற்ற கோரிக்கைகளை ஏற்று தமிழக அரசு கையகப்படுத்தப்படும் நிலங்களுக்கு நில மதிப்பினை உயர்த்தி நில மதிப்பு நிர்ணயம் செய்து கடந்த இருபத்தைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று ஆணை பிறப்பித்தது. இதனைத் தொடர்ந்து ஐந்து கிராமங்களைச் சேர்ந்த பத்தொன்பது பட்டாதாரர்கள் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடத்தப்பட்ட நேரடி பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டு நிலம் எடுப்பிற்கு சம்மதம் தெரிவித்து இன்று நிலத்தினை தமிழ்நாடு தொழில் வளர்ச்சிக் கழகத்திற்கு பதிவு செய்து கொடுத்தனர். பதிவு செய்து கொடுத்த நில உரிமையாளர்கள் அனைவருக்கும் இன்றே நிலத்திற்கான இழப்பீட்டுத் தொகையினை அவர்களின் வங்கிக் கணக்கில் செலுத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மதுரை முனிச்சாலையை அடுத்த ஓப்புலாப்படித்துறை வைகை ஆற்று தென்கரை பகுதியில் பல்வேறு குடியிருப்புகளும் கடைகளும் செயல்பட்டு வருகின்றன. இந்நிலையில் இன்று அப்பகுதியில் உள்ள பேப்பர் குடோனில் நின்றிருந்த வாகனத்தில் திடீரென தீப்பிடித்து எரிய தொடங்கியது. தொடர்ந்து பேப்பர் குடோன் முழுவதும் தீப்பற்றி எரிய தொடங்கியது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். தீ விபத்து குறித்து மதுரை தெப்பக்குளம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பொள்ளாச்சி சாலை அருகே உள்ள செரியன் காடு தோட்டம் என்ற இடத்தில் தனியார் நிறுவனத்திற்கு சொந்தமான காற்றாலை ஒன்று இயங்கி வருகிறது. காற்றின் வேகம் தாங்காமல் காற்றாலை அடியோடு முறிந்து விழுந்து சிதறியது. இதனால் மின் கம்பிகளும் துண்டிக்கப்பட்டதால் அப்பகுதியில் மின்தடை ஏற்பட்டது. எனவே சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் காற்றாலைகளை முறையாக பராமரித்து இயக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். காரைக்காலில் புகழ்பெற்ற காரைக்கால் அம்மையார் மாங்கனி திருவிழா விமரிசையாக நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக திருக்கல்யாண நிகழ்வு இன்று நடைபெற்றது. இதில் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் மணக்கோலத்தில் காரைக்கால் அம்மையாரும் பரமதத்த செட்டியாரும் எழுந்தருளி காட்சியளித்தனர். பின்னர் வேத மந்திரங்கள் முழங்க திருக்கல்யாணம் நடைபெற்றது. இந்த திருக்கல்யாண நிகழ்வை ஏராளமான பக்தர்கள் கண்டுகளித்தனர். நாமக்கல் பழைய பேருந்து நிலையம் அருகே மேட்டுத்தெரு குடியிருப்பு பகுதியில் நண்பகலில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. இதில் மூன்று குடிசை வீடுகள் முற்றிலும் எரிந்து சேதமடைந்தன. இது குறித்த தகவல் அறிந்து வந்த நாமக்கல் தீயணைப்பு துறையினர் போராடி தீயை அணைத்தனர். ஒருவரது வீட்டில் ஏற்பட்ட மின் கசிவால் தீப்பற்றி எரிந்து அருகில் இருந்த வீடுகளுக்கும் பரவி விபத்து ஏற்பட்டதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த தீ விபத்து குறித்து நாமக்கல் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். காசாவில் நிபந்தனையற்ற போர் நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுக்க வேண்டும் என்று பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் கேட்டுக் கொண்டுள்ளார். பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளின் கூட்டுக் கூட்டத்தில் உரையாற்றிய அவர், பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க பிரிட்டன் பிரான்சுடன் இணைந்து பணியாற்ற வேண்டும் என்று வலியுறுத்தினார். பிராந்திய முழுமைக்கும் அமைதியையும் ஸ்திரத்தன்மையையும் உருவாக்க பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்பதே ஒரே வழி என்று அவர் குறிப்பிட்டார். பிரான்ஸ் அதிபர் தற்போது பிரிட்டனில் பயணம் மேற்கொண்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க முடியாது என அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்புடனான சந்திப்புக்கு பின் இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகு திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். காசாவில் நடந்து வரும் போர் குறித்து விவாதிக்க அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவை இரண்டாவது முறையாக சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பில் காசாவில் பிடித்து வைக்கப்பட்டுள்ள பிணை கைதிகளை விடுவிப்பது குறித்து அமெரிக்க அதிபரும் தாமும் நடத்திய பேச்சுவார்த்தையில் கவனம் செலுத்தியதாக குறிப்பிட்டார். ஹமாஸ் அமைப்பின் அரசாங்கம் நடத்தும் திறன்களையும் ராணுவ நடவடிக்கையையும் அடியோடு ஒழிக்க தாம் உறுதி பூண்டுள்ளதாக நெத்தன்யாகு கூறினார். அதே நேரத்தில் பாலஸ்தீனியர்களுக்கு சிறந்த எதிர்காலத்தை வழங்கும் முயற்சியில் அமெரிக்காவுடன் இணைந்து பணியாற்றி வருவதாக நெத்தன்யாகு கூறினார். லண்டனில் நடைபெற்று வரும் விம்பிள்டன் டென்னிஸ் போட்டித் தொடரில் உலகின் முதல் நிலை வீரர்களான அரினா சபலென்கா, அல்காரஸ் ஆகியோர் அரையிறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். நேற்று நடைபெற்ற ஆடவர் பிரிவு காலிறுதிச் சுற்று போட்டி ஒன்றில் ஸ்பெயின் வீரர் அல்காரசுடன் பிரிட்டன் வீரர் கேமரூன் நோரி மோதினார். விறுவிறுப்பான இந்த ஆட்டத்தில் ஆறுக்கு இரண்டு, ஆறுக்கு மூன்று, ஆறுக்கு மூன்று என்ற செட் கணக்கில் நோரியை வீழ்த்தி அல்காரஸ் வெற்றி பெற்று அரையிறுதிக்கு முன்னேறினார்.
இதேபோல் மகளிருக்கான ஒற்றையர் பிரிவு காலிறுதிச் சுற்றில் பெலாரஷ்ய வீராங்கனையான சபலன்கா ஜெர்மனியின் லாரா சீக்மண்டினுடன் மோதினார். இதில் நான்குக்கு ஆறு, ஆறுக்கு இரண்டு, ஆறுக்கு நான்கு என்ற செட் கணக்கில் சபலன்கா கடுமையாக போராடி வெற்றி பெற்றார். இந்தியா இங்கிலாந்து மகளிர் அணிகளுக்கிடையேயான நான்காவது இருபது ஓவர் கிரிக்கெட் போட்டி இன்று நடைபெறுகிறது. இங்கிலாந்தின் மான்செஸ்டர் நகரில் இன்றிரவு பதினோரு மணிக்கு இந்த போட்டி தொடங்குகிறது. இந்த தொடரில் முதல் மூன்று ஆட்டங்கள் முடிவடைந்த நிலையில் இந்தியா இரண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில் முன்னிலையில் உள்ளது. இந்திய அணி இங்கிலாந்தில் பயணம் மேற்கொண்டு ஐந்து இருபது ஓவர் போட்டி மற்றும் மூன்று ஒருநாள் போட்டிகளில் விளையாடி வருகிறது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு ஏழு மணிக்கு. வணக்கம்.